வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் வாழ்க்கையின் முக்கிய நபராக விளங்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். ஒரு தேவ ஊழியர் இவ்வாறு கூறுகிறார்: மனதிற்குள் எல்லாவற்றையும் அடக்கிக் கொண்டு அமைதியாய் இருப்பதை சிலர் திறமை என்கிறார்கள். இதனால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எல்லாவற்றையும் எல்லாரிடமும் சொல்லிவிட முடியாது. அதே வேளையில் எல்லாவற்றையும் இருதயத்திற்குள் அடக்கி வைப்பது ஆபத்தானது. பிரஷர் குக்கரில் ஓரளவிற்குத்தான் நீராவி தங்க வேண்டும். வெளியேற பாதை வேண்டும். அடைக்கப்பட்டால் வெடித்துவிடும். யாரிடமாவது பகிர்ந்து கொண்டால் கொஞ்சம் ஆறுதலாய் இருக்குமே என்று மனம் சிந்திப்பது இயற்கையானதுதான். எனவேதான் நமது மன போராட்டங்களை, உறுத்துதல்களை, குமுறல்களை, சலிப்புகளை, சோர்வுகளை மனபாரத்தோடு கேட்கும் மனிதர்களை மனம் தேடுகின்றது. ஆறுதல் கிடைப்பது உண்மைதான். ஆனால் அவர்கள் அனுதாப உணர்வோடு கேட்க முடியுமே அன்றி நம்முடைய உள்ளத்தை அவர்களால் தொட முடியாது. நம்முடைய உள் மனக்காயங்களை அவர்கள் ஆற்ற முடியாது. அவர்கள் அங்கு எழுகின்ற ஓசைகளை அடக்க முடியாது. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு இவ்விதமாய் கூறுகிறது: கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நம் மனதில் அழுத்தும் பிரச்சனைகளை இயேசுவிடம் கொண்டு வர வேண்டும். தேவ சமூகத்தில் உள்ளத்தின் உணர்வுகள் கொட்டப்படும் போது அங்கே நம் உள்ளத்தின் ஆறுதலுக்காக கடவுள் அவசியமானதை உடனே செய்கிறார். அவரிடம் பேசும்போது அவரின் பிரசன்னம் நம்மை தொடும். கர்த்தரின் பாதத்தில் நம் அங்கலாய்ப்புகளையும் மனச்சோர்வுகளையும் பகிர்ந்து கொள்ளும்போது உலகம் தர முடியாத ஆறுதலின் வல்லமை நம் உள்ளத்தில் செயல்பட ஆரம்பிக்கின்றது. வேதத்தில் கடினமான நேரங்களில் கடவுளிடம் தங்கள் பாரத்தை கொட்டிய சில மனிதர்களை பார்ப்போம். அன்னாள் சமாதானத்தை பெற்றார்கள். அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என ஒன்று சாமுவேல் ஒன்று பதினெட்டிலே வாசிக்கிறோம். தன் ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக்கொண்டதினால் அல்ல, தன் பாரத்தை தேவ சமூகத்தில் இறக்கி வைத்ததினால் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. இரண்டாவது தாவீது பதிமூன்றாம் சங்கீதத்திலே நான்கு முறை எதுவரைக்கும் ஆண்டவரே என தன் மனக்கசப்புகளை சோர்வுகளை கொட்டுகிறார். ஆனால் இறுதியிலே நம்பிக்கையோடு முடிக்கிறார். அங்கலாய்ப்பில் ஆரம்பித்து ஆனந்த களிப்பில் முடியும் சங்கீதம் இது. அன்பானவர்களே, நம் பாரங்களை கடவுளிடம் இறக்கி வைக்க பழகுவோம். அதற்கு நம்பிக்கையும் கடவுளோடு நெருக்கமான உறவும் தேவை. அவர் நம் மனவேதனைக்குரிய சூழ்நிலைகளை உடனே அகற்றாவிட்டாலும் அவருடன் பேசிக்கொண்டிருக்கும் போதே நம் மனமும் ஆவியும் அவரால் குணமாகிக் கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் கடவுளிடம் பகிர்வோம், சமாதானத்தை பெற்றுக்கொள்வோம். நம் கடவுள் நம்மை நிரந்தரமாய் கைவிடுகிற கடவுள் அல்ல.
நிச்சயமாய் விடுவிப்பார், ஏற்ற சமயத்தில் உயர்த்துவார். கலங்காதிருப்போம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக. ஆமென்.